ஹர நம பார்வதி பதயே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி போற்றி.
காவேரி மாதா கி கங்கா மாதா கி
ஜெய். ஜெய்.
மாதர் பிறை கனியானை மலையான் மகளொடு பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டெரியாதன கண்டேன். காவேரி நதியினுடைய ஒரு பெரும் பெருமை, காவேரியினுடைய ஜனனஸ்தானம் ஜென்மஸ்தானம். பாரத தேசத்துல நிறைய புண்ணிய நதிகள், எங்கெல்லாம் கால் எடுத்து வைக்கிறோமோ அந்த இடமெல்லாம் புண்ணிய நதிகளா இருக்கு, புண்ணிய கூபங்களா இருக்கு. அதுல பொதுவா சப்த நதிகளை நாம எல்லா பூஜையினுடைய ஆரம்பத்திலேயும் நாம சொல்லுவோம். கங்கே ச யமுனே சைவா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்றுவோம். இந்த 7 நதிகள் அப்படிங்கிறத இந்த 7 நதிகளுக்கு உட்பட்டு பாரத தேசத்தினுடைய 56 நதிகள் வந்துடுறது. நிறைய நதிகள் இருக்கு. இந்த 56 நதிகள் இந்த 7 நதிகளுக்குள்ள. அப்போ ஒரு ஒரு நதியினுடைய ஜனனஸ்தானம் ஜென்மஸ்தானங்கிறது விசேஷம். அதுல இத்தனை இருந்தாலும் பாரத ரத்னமா 5 நதிகளை சொல்லுவோம். இதுக்கு பேர் பாரத ரத்னம் அப்படின்னு பேர். அது என்ன 5 நதிகள்? காவேரி துங்கபத்ராச்ச கிருஷ்ணவேணீச்ச கௌதமி பாகீரதீச்ச விக்யாதா பஞ்சகங்கா பிரகீர்த்திதா. இது அஞ்சும் பஞ்சகங்கான்னு பேர். காவேரி, துங்கபத்ரா, கிருஷ்ணவேணி, கோதாவரி, கங்கை. இது அஞ்சும் பாரத தேசத்தினுடைய ரத்னம். அதுல தட்சிண பிரதேசத்துல காவேரி. காவேரிக்கு வந்து சகன்யகா அப்படின்னு பேர். அது என்ன சகன்யகா அப்படின்னு பேர்னா, கவேர மகாராஜா அப்படிங்கிற ராஜா. இந்த ராஜாவுக்கு புத்திரபாகியம் கிடையாது. வெகு நாளா அவர் உட்கார்ந்து என்னென்னலாமோ யாக யஜ்ஞங்கள் பண்ணி பார்க்கிறார். மகரிஷிகள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணி கேட்கிறார். பிரம்மலோகத்துல போய் பிரம்மாவை பூஜை பண்ணி பிரம்மா கிட்ட நமஸ்காரம் பண்ணி, எனக்கு பிற்பாடு என்னுடைய நகரத்தை ஆள்றதுக்கு ஒரு சத்தியமான புத்திரன் வேணும், அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு உடனே பிரம்மா பார்த்து அவருக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ணிட்டு சொன்னாராம், அப்பா உன்னோட கர்மா இந்த ஜென்மால புத்திரன் கிடையாது, ஆனாலும் நீ இது நாள் வரைக்கும் நீ தபஸ் பண்ணதுனால ஜென்மா ஜென்மத்துக்கும் ஆளக்கூடிய ஒரு ஸ்திரியை உனக்கு கொடுக்குறேன். எப்படி ஜென்மா ஜென்மத்துக்கு அந்த ராஜா இருப்பான் போயிடுவான், உன் புள்ள ராஜா வருவான் அவன் போயிடுவான், உன் புள்ள வருவான், ஆனா பாரு உனக்கு ஒரு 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 சின்ன குழந்தைய கொடுக்குறேன், அது இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அது இருந்துட்டு இருப்பா அப்படின்னு அவருக்கு புரியல. உடனே தன்னோட மனசுலேருந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு விசேஷமான புஷ்பத்தை எடுத்து ஆகாச மார்க்கத்தில் விட்டெறிய அந்த புஷ்பம் கீழே விழுந்து 3 வயசு சின்ன குழந்தையா பிஞ்சு பிஞ்சு பாதங்களோட காலில் தண்டை கொலுசு போட்டுண்டு, இடுப்புல அழகான ஒட்டியான போட்டுண்டு, பட்டுப்புடவை கட்டிண்டு, கைகளில் வளைகள்லாம் விட்டுண்டு, கைகளில் மருதாணி எல்லாம் போட்டுண்டு, உச்சித்திலகம் நெத்தி புட்டு வச்சுண்டு, கழுத்துல ஆகாரங்கள் எல்லாம் போட்டுண்டு, பார்க்கறதுக்கே பாலா மாதிரி இருந்துண்டு, பருந்து விரிந்த கண்களோட காட்சி கொடுத்து அபயஹஸ்தத்தோட நின்னாலாம். ராஜா ஆச்சரியப்பட்டு போயிட்டானா, தேவ குழந்தையா இருக்கேன், நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி வளர்ப்பேன், நீ கவலைப்படாத, அவ உன்னை சேர்த்து அழிச்சுன்னு போவான்னாராம். இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னா தன் பேரே வச்சான். கவேரங்கிற ராஜா அந்த குழந்தைக்கு பேர் வச்சான். சகன்யகான அவதாரத்தில் இருந்த அந்த குழந்தைக்கு காவேரின்னு திருநாமத்தை சூட்டினான். அந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடிய இடம் பாரத தேசம் முழுக்க. ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்துல அந்த குழந்தை வளர்ந்து வரா, 5.5-6 வயசு ஆறுது. அந்த சந்தர்ப்பத்துல ஒரு வயோவிருத்தர் நடந்து வர, அவரை பார்த்தா ஞான சூரியன் அப்படியே புறப்பட்டு நடந்து வரா மாதிரி இருக்கு. அவரை பார்த்த உடனே கண்ணை மூடி இவர் சங்கல்பம் பண்ணின உடனே தெரிஞ்சுதான் சிவாம்சம், இவரைத்தான் நாம சேரணும், இதுக்காகத்தான் ஜென்மா எடுத்திருக்கோம்னு. உடனே கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணினா வந்த அகஸ்தியர் கவேரராஜன் வந்து கேட்டானா, என்னுடைய குலம் உத்தாரணமாகணும், நான் இன்னும் விவாகம் பண்ணிக்கல, உன்னோட பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியான்னு. இவரோ பார்க்கறதுக்கு இப்படி இருக்கார், இவளையோ எப்படி வச்சு சம்ரட்சிப்பார், இவருக்கு நாம கல்யாணம் பண்ணி தரதா? ஒரு க்ஷணகாலம் யோசனை பண்ணான். ஆகாச சொல்லித்து அதுதான்ப்பா சங்கல்பம்னா கிட்டக்க வந்தா 2 பேருக்கும் விவாகமாச்சு. அப்பா அவளுக்கு பேர் மாறித்து லோபாமுத்ரான்னு பேர். கையில கரம் பிடிச்சிருந்தார், பித்ரு யஜ்ஞங்கள் எல்லாம் பண்ணினார். இவளை அழைச்சுன்னு எங்கேயுமே போக முடியாது, என்னடா பண்ணலான்னு அவர் பார்த்தார். ஏன்னா அவர் அப்படியே க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா போவார், இங்க இந்த க்ஷேத்திரங்களா போயிட்டே இருப்பார், எங்கேயுமே போக முடியாதுன்னு அவர் சொன்னாலாம், பதிவிரதா தர்மம் அப்படின்னு இருக்கு, பிரதட்சணமணி நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க என்ன உருவத்தில் என்ன ஏற்பேடோ அதே உருவத்தில் இருப்பேன், இவ்வளவுதானே என்ன பிரார்த்தனை பண்ணினார். தீர்த்தமாறினார், தீர்த்தமா மாத்தினார், தன்னோட கமண்டலத்தில் வச்சுட்டார், கையிலேயே அழிச்சுன்னு போயிட்டே இருக்க ஆரம்பிச்சுட்டார். கையிலேயே வச்சுட்டார், அழிச்சுன்னே போக ஆரம்பிச்சுட்டார். பல கிரகங்கள்ல மனைவி தான் ஆத்துக்காரர் கையை பிடிச்சி அழிச்சுன்னு வருவா. பெரிய தபசு இருக்கும், பெரிய பெரிய தபசு இருக்கும், பெரிய பெரிய வசிட்டர் போன்று இருக்கக்கூடிய மகரிஷிகளுக்கெல்லாம் சில மந்திராலோசனையை வழங்கியிருக்கான். அகல்யா போன்றவைகள்லாம் ஆரம்ப காலத்துல பார்த்தோம்னா நிறைய தர்மசாஸ்திர விஷயங்களை நுட்பமா சொல்லியிருக்காங்க. திரௌபதை நிறைய சில விஷயங்களை சொல்றத தர்மபுத்திரர் ஏத்துன்னு இருக்கார். ஸ்திரீகளுக்கு சில தர்மங்கள் இருக்கு. அதனால எப்பப்பெல்லாம் ஆச்சமனம் பண்றாரோ பக்கத்துல வந்து நின்னுப்பா, பணிவிட பண்ணுவா, தீர்த்தமா மாறிடுவா, அப்படியே இருந்துட்டு இருக்கா. தட்சிண பிரதேசத்துல மகரிஷிகள்லாம் தபஸ் பண்றதுக்கு தீர்த்தம் பிரவாகமா இல்லை. எல்லாரும் சேர்ந்தா நேர போய் பிரம்மாவை பிரார்த்தனை பண்ண, பிரம்மாவும் சேர்ந்து நிறைய விஷ்ணுவை போய் பிரார்த்தனை பண்ண, எல்லாரும் சேர்ந்து சிவலோகத்துல போய் பிரார்த்தனை பண்ண, கவலைப்படாதீங்க, அகஸ்திய மகரிஷி கையில ஒரு தீர்த்தத்தை வச்சுட்டு இருக்கார். அவர் பூமியில எப்ப சேர்க்கிறாரோ அது தட்சிண பிரதேசம் முழுக்க ஓடி போகும், அப்பேற்பட்ட பெரும் பெருமையுடையது அது அப்படின்னாராம். என்ன பண்ணலான்னா எல்லாரும் கணபதியை போய் பிரார்த்தனை பண்ணுவோம்னா அத்தனை பேரும் போனா ஆனந்த லோகம் போனா கணபதியை பிரார்த்தனை பண்ணா என்னன்னா கணபதி பூஜை கைமேல் பலன், வாக்கு உண்டு, சத்தியம் அதுதான். இவெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணா கவலைப்படாதீங்கன்னார். அப்பதான் பிரம்மகிரின்னு இந்த பர்வதத்துக்கு பேர். இது மேல இருக்கக்கூடிய மலைக்கு பிரம்மகிரின்னு பேர். இந்த பிரம்மகிரியினுடைய உயரத்துல அகஸ்தியர் உட்கார்ந்துட்டு சந்தியாவந்தனத்துக்காக ஆச்சமனம் பண்ணிட்டு இப்படி கமண்டலத்தை இப்படி கீழே வச்சுட்டு அப்படியே பிரம்மகிரி அப்படியே பார்த்துன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த சந்தர்ப்பத்துல மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் தன்னுடைய ரூபத்தை சௌலபியமா வச்சுட்டு ஆமருக விருட்சமாக நெல்லி மரமாக அந்த இடத்துல தோன்றார். இதெல்லாம் இப்படியே நடந்துட்டே இருக்கிற அந்த சந்தர்ப்பத்துல அப்படி ஆகாச மார்க்கமா ஒரு பட்சி வருது. அந்த பட்சி வேகமா வருது, அகஸ்தியருடைய சிரசுக்கு மேல வருது, அகஸ்தியர் தீர்த்த பாத்திரத்துக்கிட்ட வருது. அப்படி லேசா ஒரு தள்ளு தள்ளிட்டு அப்படியே போறது. அந்த தீர்த்த பாத்திரம் கமண்டுலம் கவழறது, பிரம்மகிரியிலேருந்து ஜலம் ஓடி வருது, ஆமருக விருட்சத்துல படுறது, கீழே வருது, குழந்தையா வடிவம் எடுக்கிறது. அப்படியே பார்த்துட்டு இருக்கார் அகஸ்தியர். கண் விழித்து பார்க்கிறார். என் மனைவிய தட்டி விடக்கூடிய அளவுக்கு யாருக்கு தபசு, ஒரு பறவையினால முடியாதே அப்படின்னு யோசிக்கிறார். கண்ணை திறந்து பார்த்தார், கணபதி பிரத்யட்சமா இருக்கார். இந்த லோகத்தை உத்தாரணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மாவனுடைய மானச புத்திரி உனக்கு உத்வாகம் ஆனால்தான் பூமியில பிரவாகமா அம்மா மாதிரி ஓடிப்போய் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவா. பாரத தேசத்துல காவேரி மாதிரியான புண்ணிய நதி வேற எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா திரிராத்திரம் ஜாகண வீதியிலே பாஞ்சராத்திரம் துயாவுனே சத்தியப்புனாது காவேரி பாப ஆமரணான்விதம்ங்கிறது. என்னன்னா 5 நாள் யமுனையில தங்கணும், 3 நாள் கங்கையில தங்கணும், வெறும் 30 செகண்ட் 30 வினாடி காவேரியில தங்கினா மோட்சம். அதான் காவேரிக்கு பெருமை. அப்படியே இறங்கி வந்தா ஒரு கூப்பத்துல வந்து அப்படியே தங்கி வந்துட்டார். அந்த கூபத்துல இப்போ போய் நீங்க ஸ்நானம் பண்ண போறீங்க பாருங்க, அந்த இடத்துல 32,000 கோடி தீர்த்தம் சங்கமிக்கிறது. 1 2 கிடையாது. பிரம்மாண்டத்துல எத்தனை புண்ணிய தீர்த்தம் உண்டோ அத்தனை புண்ணிய தீர்த்தமும் சங்கமமானது இந்த இடத்துல. பிரம்மாவனுடைய சங்கல்பம், விஷ்ணுவனுடைய ரூபம், சிவரூபமான அகஸ்தியர் 3 பேருடைய சம்பந்தம் உடையதுதான் காவேரி. அந்த இடத்துல இருக்கிற காவேர மகாராஜன் திருப்பி தபஸ் பண்ணி வா போகலான்னு தன்னுடைய பொண்ணை அப்படியே அழைச்சிட்டு போய் ஜாஜுல்யமா இங்கேருந்து அழைச்சிட்டு போய் நம்ம தமிழ்நாட்டுல காவேரி பூம்பட்டினம் வரைக்கும் அழைச்சு கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்த பெருமை. எப்படி அது ஓடணும், எந்தெந்த வழியில போகணும் அப்படின்னு. இப்படி காவேரி வந்த இடங்கள்ல ஒரு பக்கத்துலையும் இன்னொரு பக்கத்துலையும் நிறைய சிவாலயங்கள், நிறைய விஷ்ணுவாலயங்கள், நிறைய ஜீவசமாதிகள், நிறைய பிருந்தாவனங்கள்.
இத்தனையும் காவேரி நதிக்கரையில் இருக்கு. பாடல் பெற்ற சிவாலயங்கள் 274ல 170க்கும் மேல காவிரி நதி தீரத்துல இருக்கு. திவ்யதேசத்துல எடுத்துட்டோம்னா 40க்கும் மேற்பட்ட திவ்யதேசங்கள் இந்த பக்கத்துல இருக்கு. பிருந்தாவனங்கள் எடுத்துட்டோம்னா அத்தனை பேர் ராகவேந்திரர் போன்ற மகான்கள்லாம் காவேரி நதி தீரத்துல பிறந்தவங்க. அப்படிலாம் அற்புதமான இந்த கவேர மகாராஜனால் அழைத்து வரப்பட்ட அதனுடைய தலைப்பு ஸ்தானம்ங்கிறதுனால இதற்கு தலக்காவேரின்னு பேரு. காவேரியினுடைய உத்பவ ஸ்தானம் இது. அங்க காவேரி அம்மனுக்கு விக்கிரகம். மேல போன அகத்தியர் ஒரு சிவ பூஜை பண்ணார். சிவபெருமான் இருக்கார். பக்கத்துல கணபதி, அழகான ஒரு கணபதி விக்னேஸ்வரர் இருக்கார். இவெல்லாம் சேர்ந்து நாரத மகரிஷி தான் இத்தனை பேருக்கு என்னென்ன எப்போ பண்ணணும்னு மகரிஷிகள்லாம் சொன்னாலும். அதனால நாரதர், அகஸ்தியர், தேவர்கள், ரிஷிகள், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவாளுடைய சம்பந்தத்தோடு உடைய காவேரி கீழே இறங்குறா. கீழே இறங்கினோட இன்னொரு நதி வந்து சேர்றா. அவளுக்கு கபிலான்னு பேரு. ஏற்கனவே ஒரு நதி அந்த இடத்துல வரா, அவளுக்கு சியோஜி அப்படின்னு பேரு. இவ 3 பேர் சங்கமிக்கிறா, திரிவேணி சங்கமம்னு பேரு. அந்த திரிவேணி சங்கமத்துக்கு பக்கத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த இடத்துல தான் காவேரியை பாகம் பண்ணி பூமி நிலத்துல விழுறது. 4000 அடி உயரக்க இருக்கும். 3000 சுற்றம் மீட்டர், ஏதோ ஒரு கணக்கு சொல்றது மேல வருது. 4000 அடி 1000 சுற்றம் மீட்டர். மேலேருந்து கீழே போகிறதே பூமியை எந்த இடத்துல தொடுறோமோ அதுக்கப்புறம் தான் பேரே மாறும். அந்த இடத்துல வந்த உடனே அங்க வந்து அகஸ்தியர் சுவாமியை பிரார்த்தனை பண்ணார். பிள்ளையார், சுப்பிரமணியர், சிவபெருமான பாகம் பண்ணி ஸ்தானத்துல வச்சு 3 பேரும் போங்க அப்படின்னு இந்த காவேரி அழகா வழி அனுப்பிச்சு வச்ச பெருமை அகஸ்தியருக்கு உண்டு. அதனால அங்க சுப்பிரமணியர், கணபதி, பாகமண்டலேஸ்வரருக்கு சன்னதி கீழே இருக்கு. அதுக்கு பாகமண்டலா அப்படின்னு பேர். இங்கேருந்து பிரவாகமா ஓடின்னு வரக்கூடிய காவேரி தான் பஞ்சரங்க கஷேத்திரத்துக்கு பிரதானமா இருக்கு. நாளைக்கு பஞ்சரங்கத்துல பிரதானமா இருக்கக்கூடிய முதல் ரங்கமா இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டினத்தை பார்ப்போம். ஏற்கனவே நீங்க சோழ நாட்டுல பார்த்தேன்னு கேட்டாக்கா ஸ்ரீரங்கம் பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்தினுடைய அக்கறையில இருக்க அப்பால ரங்கம் பார்க்கலாம். கும்பகோணத்துக்கு போனா சாரங்கம் பார்க்கலாம். மாயவரம் போனா பரிமள ரங்கம் பார்க்கலாம். இது வரைக்கும் சொன்னேன்னா 5 ரங்கம் கிடைக்கும். பஞ்சரங்கம் எல்லாமே காவிரி கரையில இருக்கு. காவிரியில எப்படின்னு கேட்டோம்னா 2 நதி, நடுவுல கோவில், எல்லாமே தீவு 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 மாதிரி இருக்கும். இதுவே அப்படித்தான் இருக்கும். இதுக்கப்புறம் கீழே இறங்கினா ஒரு தீவு மாதிரி தான் இருக்கும். பாகமண்டலாவை சுத்தி தான் அது வந்து ஒரு மாலை சிவபெருமானுக்கு போட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்து சேரும். அப்பேற்பட்ட அற்புதமுடைய காவேரியினுடைய ஜென்மஸ்தானமான இடத்துல மாத்தியானிக கால ஸ்நானம் தான் ரொம்ப விசேஷம். மாத்தியானிக காலத்துல ஸ்நானம் பண்ண போறோம், சுவாமி தரிசனம் பண்ண போறோம். அத்தனை பேருக்கு சௌபாகியம் ஏற்பட போறது. ஒரு ஸ்நானத்துக்கு இத்தனையா அப்படின்னா ஸ்நானம் தான் சுவாமியே, தீர்த்தம் தான் எல்லாமே. தீர்த்தானி சர்வதேவதா ஸ்வரூபாணி அப்படிங்கிறார் அப்பர் பெருமான் சொல்றார். சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே அப்படிங்கிறார். எங்கெல்லாம் தீர்த்தக்கரை இருக்கோ அங்கெல்லாம் சுவாமி இருப்பார். அப்பேற்பட்ட பரமேஸ்வரன் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய காவேரி ஜென்மஸ்தானத்துல ஆனந்தமா சங்கல்பம், ஸ்நானம், சுவாமி தரிசனம் இத்தனையும் கிடைக்க போறது சுவாமியினுடைய அனுகிரகம். ஜெய் ஆதி பராசக்தி மாதா கி, காவேரி மாதா கி, கங்கா மாதா கி, ஹர நம பார்வதி பதஜே.
எங்களுக்கு.